கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலீம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய சூறாவை தான் பார்க்க போறோம். சுபஹானல்லாஹ், ஜும்மா நாள்ல இந்த ஒரு சூறாவை ஓதி வைத்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே பண கஷ்டமே ஏற்படாது. அதே மாதிரி அல்லாஹுடையத்திலிருந்து நமக்கு தேவையான அளவுக்கான ரிசுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ரிசுக்கு அப்படிங்கிறது நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான உணவும் ரிசுக்கு தான், நல்ல வருமானமும் ரிசுக்கு தான், அதே மாதிரி நல்ல நல்ல வாய்ப்புகளும் நமக்கு ரிசுக்கு தான். அப்படி பார்க்கும்போது நமக்கான எல்லா அருட்கொடைகளுமே தரக்கூடியதாக இந்த ஒரு சூறா இருக்கு. இந்த சூறா அல்லாஹ் மிக மிக நேசிக்கக்கூடிய சூறாவாக இருக்கு. இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கு. அதுல மறுமையில அதிகமான படித்தரங்கள் கிடைப்பதற்கு இந்த ஒரு சூறா காரணமா இருக்கு. இந்த சூறாவை மனப்பாடம் பண்ணாதவங்க யாருமே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கான சின்ன சூறா, எல்லாருக்கும் பிடிச்ச சூறா தான். ஆனாலும் இதனுடைய சிறப்புகள் தெரிஞ்சா நம்ம வந்து இதற்கு நிறைய வாஜிஃபாக்கள் இருக்கு, அந்தந்த நேரங்களில் நம்ம ஓதிக்கொள்ளலாம். அதுல ஜும்மா நாள்ல இதை 15 முறை ஓதுவது தான் நமக்கு ரிசுக்கை வந்து வீடு தேடி கொண்டு வந்து சேர்க்கும், இன்னும் வந்து பண கஷ்டத்தை நீக்கும். எல்லாருடைய பிரச்சனையும் பணம் சார்ந்துதான் இருக்கு. இந்த வாரம் முழுவதும் பண கஷ்டமே இல்லாம அடுத்த ஜும்மா வரையும் நம்ம என்ன பண்ணணும், நிம்மதியா இருக்கணும். நமக்கு தேவையான எல்லா காசும் நம்ம கையிலேயே இருக்கணும், யார்கிட்டையும் கையேந்த கூடாது. நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா போகணும்னா நம்ம இந்த ஒரு சூறாவை ஓதி வைத்துக் கொள்ளணும். இன்னைக்கு அந்த சூறா தான் பார்க்க போறோம். அந்த சூறா தான் சூரா இக்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படின்னு சொல்லக்கூடிய சூறாவாக இருக்கு. இந்த சூறா வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய சூறா, அல்லாஹ் ரொம்ப நேசிக்கக்கூடிய சூறா. இன்னும் நபியவர்களும் சரி சஹாபாக்களும் சரி இதை பல்வேறு காலகட்டத்துல சிறப்பித்த சூறாவாக இருக்கு. நபி அவர்கள் ஒரு நாளைக்கெல்லாம் வந்து 15 முறை நபி அவர்கள் எல்லா நாட்களுமே ஓதக்கூடியதாக இந்த சூறா இருக்குது. எந்த அளவுக்கு சிறப்பா இருந்தா தொழுகை இல்லாமல் தனியா ஒரு சூறாவை எடுத்து அந்த சூறாவை அதிகமான முறை நபி அவர்கள் ஓதிருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி வேற எந்த சூறாவுக்குமே சிறப்பு சொல்லப்படலை. ஆனா குல்ஹுவல்லாஹு சூறாக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு சிறப்பு சொல்லப்பட்டுள்ளது. ஒரு நாளைக்கு 15 முறையெல்லாம் நபி அவர்கள் ஓதிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை நீங்க இந்த நாள்ல ஓதி வைத்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு வாரம் முழுவதுமே பலன் கிடைக்கும். வெறும் 15 முறை ஓதுறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன அமல் தான். ஒரு 3 நிமிஷத்துக்குள்ள ஓதிடலாம். இப்ப கேட்ட கையோடு நம்ம அனைவரும் சேர்ந்து ஓதிட்டு போகலாம். ஓத தெரியாதவங்க காதுல கேட்பதே வந்து ஓதிய நன்மை தான் கிடைக்கும். எல்லாருக்கும் இந்த சூறா தெரிஞ்சிருக்கும். ஸ்கிரீன்ல வருது, பார்த்து ஓதுங்க என்னோட சேர்ந்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத்.
குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள்ல இன்னும் நிறைய சிறப்பான அமல்கள் இருக்கு. அதுவும் நபி அவர்கள் ஓதிய ஒரு 3 வார்த்தைகள் இருக்கு, அதை நம்ம போட்டிருக்கோம். அதை விட சிறந்ததை நம்ம ஜும்மால செய்து விடவே முடியாதுன்னு சொல்லலாம். அந்த வீடியோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் அதையும் கையோடு ஓதிக்கொள்ளுங்க. ஜும்மா நாள்ல ஓதுவதற்கு தலை சிறந்த அமல்களாக தான் எடுத்து நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.